ஹலோ கைஸ், நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். தொடர்ந்து நம்ம கடையில் வந்து நிறையா வலை ரிலேட்டடான வீடியோஸாக போட்டு போட்டு போர் அடிச்சிருச்சு மக்களுக்கு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இந்த ஃப்ராகு, ஸ்பின்னர் ஃப்ராகு, தூண்டில், பால் செட்டு அந்த ஐட்டம்லாம் காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் முட்கள் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. அந்த முள் எல்லாமே நம்ம கடையில் ரெகுலராக கடையில் ஓனாக நம்ம மேலூரில் வந்து மதுரையில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க லோக்கல் கஸ்டமர்ஸ். இப்போ அதையும் கொஞ்சம் யூடியூப் சேனலுக்காக நம்ம அவங்களுக்கும் காட்டலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திரிசூலம் வையாடி முள் தெரியாத ஆளே கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். ஐசிமா ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு கம்பெனி முள் தான் இது. ப்ரொஃபஷ்னல் நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முள். இதுலேயுமே நாலு சைஸ் இருக்குது, பார்க்கலாம். அடுத்தது வந்து சின்னு அப்படின்ற பிராண்டோடைய சின்னு ரிங். இந்த ரிங்கும் தெரியாத ஆளே கிடையாது. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சின்ன முள் கொடுங்க, அந்த கார்பன் முள் கொடுங்க, கருப்பு முள் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வையாடி கம்பெனியோட திரிசூலம் அப்படின்ற ஒரு பிராண்டு. இந்த பிராண்ட் திரிசூலம் முள்ளில் நம்ம கிட்ட மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாமே அதிகமாக வாங்கக்கூடியது இந்த நாலு சைஸ் தான். பார்த்துக்கோங்க, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு. இந்த எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலுங்கிறது ஒன்றும் இல்லை. எட்டுங்கிறது சைஸில் சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த பெருசாக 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 முள்ளோட சைஸ் சின்னதாகிக்கிட்டே போகும். எட்டுங்கிறது நல்லா பெருசாகவும் இருக்கும், விராலுக்கு பயன்படுத்துவாங்க எட்டு பத்தும். நாட்டு வளர்ப்பு மீன்கள் கட்லை, கண்டா, ரோகு அந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கு பன்னெண்டு பதினாலு பயன்படுத்துகிறாங்க. இது எதுவும் இது எல்லாமே வந்து ஈய முள், ஸ்டீல் முள்ளுன்னு சொல்லுவோம், ஈயம், லெட்டு. இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஓட்டை இருக்காது, சேம் டைம் துரு பிடிக்காது. இந்த முள் நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணலாம், வளையாது, ஒடியாது. மீன் வந்து ஒரு பெரிய மீன் கடிச்சா கூட, விரால் கடிச்சா கூட இந்த முள் வந்து ஒடியாது. இந்த முள்ளில் இந்த மாதிரி இருக்காது ஒரு பாக்ஸ். இதுக்குள்ளே வந்து பத்து பாக்ஸ் இருக்குது. இந்த பத்து பாக்ஸை நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே வாங்க, இந்த பத்து பாக்ஸ் இந்த மாதிரி இருக்கும். ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா இதில் மட்டுமே நூறு முள் இருக்கும். பார்த்தீங்களா, எட்டாம் நம்பர் போட்டிருக்கோம், article number one six two. இது வந்து வையாடி இன்டர்நேஷ்னல் கம்பெனி திரிசூலம் முள்ளோட எட்டாம் நம்பர் பாக்ஸு. இந்த பாக்ஸு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்நூறுரூவா ஒரு பாக்ஸு. நூறு முள் இருக்கும். ஒரு பீஸ் வந்து வெறும் மூணு ரூபா தான் ஆகும். இந்த முள் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம லோக்கல் கஸ்டமர்லாம் நிறையா வாங்குவாங்க. இது வந்து அது நல்லா செம்ம கனமாக இருக்கும். இது இது இந்த மாதிரி தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்குற எல்லாமே. இந்த வையாடி இது சேம், இதுலேயும் பத்து பாக்ஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா. பன்னெண்டாம் நம்பர், சாரி பத்தாம் நம்பர். அடுத்தது வந்து இந்த பன்னெண்டாம் நம்பர் முள். பன்னெண்டாம் நம்பர் முள் வந்து ஒரு பாக்ஸ் வந்து இரநூறுவா ஒரு பாக்ஸு. இதுலேயுமே நூறு முள் இருக்கும். இது வந்து பதினாலு. இது வந்து ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா மட்டும்தான். சின்ன முள்ளுன்னு கேட்பாங்க, சின்ன சின்ன கே கட்லா, கண்டை, ரோகு இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு இந்த முள் இது ஈஸியாக அந்த மீன் முழுங்கும். இது வந்து இருக்கிறதுலே சின்ன முள். மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாடு சைடில் அதிகமாக வாங்கக்கூடியது இந்த நாலு சைஸ் மட்டும்தான். நம்ம கடையிலே இந்த நாலு சைஸ் தவிர வேறு எதுவுமே ஸ்டாக் கிடையாதுங்க. இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரோ இது வந்து அதிகமாக விற்கிதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இது வந்து ஓட்டை இல்லாத முள். எங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இது வந்து ஓட்டை இல்லாத முள்ளை நரம்புல கோர்க்கவே தெரியாது ப்ரோ.
கவலையை விடுங்க. உங்களுக்கு ஓட்டை போட்ட மாதிரி இந்த கருப்பு முள் சொல்லுவேன் பார்த்தீங்களா, அந்த கருப்பு முள்ளில் சின்ன பிராண்டு இது வந்து ஓட்டை உள்ளது. இந்த ஓட்டை உள்ளதில் இது வந்து சைஸ் ஒன்பது, ஒரு பாக்ஸுக்கு சேம் நூறு பீஸ் இருக்கும். இது பாருங்க, ஹை கார்பன் ஸ்டீல்னு போட்டிருக்கா, super Chinnu ring high carbon steel அப்படின்னு போட்டிருக்குங்களா. இதில் வந்து குவான்டிட்டி வந்து நூறு நூறு பீஸ் இருக்கும் ஒரு ஒரு முள்ளுலையுமே. இந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாக்ஸே இரநூறுவா தாங்க. நூறு முள் இருக்கும். ஆமாங்க, என்னடா ரொம்ப கம்மியாக சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. ஒரு பாக்ஸில் நூறு முள் இருக்கும், ஒரு பாக்ஸே இரநூறுவா தான். இது வந்து சைஸ் நம்ம பார்த்தது வந்து ஒன்பது பார்த்தாங்களா. அடுத்து வந்து இதுலேயே எட்டாம் நம்பருங்க, இதுவுமே நூறு பீஸ் இருக்கும், இதுவும் இரநூறுவா தான் ஒரு முள். இந்த முள்ளே இதில் டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே தெரியும். இந்த கருப்பு முள் தான் எங்களுக்கு இன்னுமே அதிகமாக விற்கும், ஏன்னா ஓட்டை உள்ள முள் இது. இது மட்டும் இல்லை, ஒரு சிலர் இன்னும் இதுலேயே வேறு வேறு டிஃப்ரெண்ட் மாடல் கேட்கறதுனால உங்களுக்கு ஐசிமா ப்ரொஃபஷ்னல் அப்படின்ற பிராண்ட்ல இருந்து நம்ம பார்க்குறது வந்து ஐசிமா ப்ரொஃபஷ்னல் பிராண்டில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கம்பெனி முள் தாங்க இது. இது வந்து என்கிட்ட வந்து அதிகமாக சைஸ் வந்து மூணு சைஸ் ஸ்டாக் இருக்குது. வாங்க இந்த மூணு சைஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் சைஸ் சின்னதாக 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 இதில் முள்ளோட சைஸ் வந்து பெருசாகிக்கிட்டே போகும். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சைஸ் டென், இது இது சைஸ் வந்து டுவெல்லு, சாரி இது சைஸ் வந்து டென்னு, இது சைஸ் வந்து டுவெல்லு, தெரியுதுங்களா? இதோட சைஸ் வந்து தேர்ட்டீன். டென்னில் குவான்டிட்டி நூறு முள் இருக்கும். பாக்ஸு பத்து இது இருக்குது இதில். இதில் ஒரு இண்டிவிஜுவல் பாக்ஸு இரநூறுவா. சேம் இதே மாதிரி இந்த பன்னெண்டாம் நம்பரில் வந்து இங்கே பாருங்கள், இது குவான்டிட்டி குவான்டிட்டி வந்து எண்பத்தஞ்சு முள்ளு தான் இருக்கும். இதோட பாக்ஸு இரநூறுவா தான். பன்னெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுத்து வந்து பதிமூணாம் நம்பர். இந்த பதிமூணாம் நம்பர்லையுமே எழுபது முள்ளு தான் இருக்கும். சைஸ் பெருசாக பெருசாக முள்ளோட குவான்டிட்டி குறையும், பட் எழுபது முள் இருக்கும். இதுவுமே பாக்ஸ் இரநூறுவா தான். இந்த மாதிரி நம்மக்கிட்ட முள் வெரைட்டி மட்டுமே, இது மட்டும் இல்லை, இது ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக ஒரு ஒரு சைஸ்லேயே ஒரு ஒரு பிராண்டில் ஒரு ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சு நான் காமிச்சிட்ருக்கேன். நிறையவே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை முதல்ல வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மேலூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க முதல்ல உங்களோட ஊர், பேர், அட்ரஸ் தெளிவாக அனுப்பிச்சிட்டு என்ன சைஸில் எத்தனை பாக்ஸ் வேணும், என்ன சைஸ் வேணும் அப்படின்னு தெளிவாக ஒரு மெசேஜ் போட்டுட்டு கால் பண்ணுங்கள். மிஸ்டு கால் கொடுங்க. எங்கள் சைட்லேருந்து மிஸ்டு கால் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் கால் அட்டன் பண்ண மாட்டீங்க, கால் பண்ண மாட்டீங்க, எப்படிங்க பண்ணுறது? ஆயிரம் பேர் ஐநூறு பேர் ஒரே நாளில் ஃப்ளோவாக பண்ணிங்கன்னா அது எப்படிங்க கால் எல்லாருக்கும் பேச முடியாதுல்ல. மிஸ்டு கால் பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தேவைன்னு மெசேஜ் பண்ணுங்கள். வெறும் அட்ரஸ் மட்டும் அனுப்புறீங்க, என்ன நாங்கள் என்னன்னு புரிஞ்சுக்கிறது, என்ன தேவை, ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்னென்ன வேணும், எத்தனை கிலோ வேணும், என்ன சைஸ் வேணும், என்ன பாக்ஸ் வேணும், மெசேஜை பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர் அனுப்பிச்சிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.